चोरी, क्या <laughs> तो <laughs> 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 ना कहे देता था ना। निगम प्रधान राल तक चल, सही अवार्ड सेल। सायंला में आंगूठ तम्बील जांच लाने का नस्ल। तू बेहर चल रहा है यह कहे देती இப்போ எத்தனை படத்தில் நடிக்கிறீங்க எத்தனை படத்தில் கதாநாயகன் நடிக்கிறீங்க சார் இப்போ மூணு படத்தில் நடிச்சு முடிச்சிருக்கீங்க சார் எத்தனை படத்தில் கதாநாயகனா நடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறேன் கதையும் நாயகனா அடுத்த ரெண்டு படத்தில் நடிக்க போதும் சார் ரெண்டு படத்தில் நடிக்க போகிறோம் கதாநாயகனா ஒன்று ஆக்குனது வெற்றி மாறுங்க காமெடி தானே நடிச்சிருக்கோம் சார் இப்போ நீ கதாநாயகன் நடிக்கிறது காமெடியா

சரி சோரி பேர் சோரி இல்லை அதில் கை தட்டுவாங்க நீங்க கை தட்டு வாங்கலன்னு நினச்சி கை தப்பில அதனால் தான் உங்களை கூப்பிட்டு சார் நீங்க இருக்கேன்றாங்க சார் எனக்கு எவ்வளோ எங்கேருந்து வந்து எனக்கு உங்ககிட்ட ஒர்க் பண்ணுறப்போ இவ்வளோ ஒரு பாட்டிங் நினைச்சோம் பரவாயில்ல சந்தோஷமா இருக்கானா இப் ஏன்ட்டான் சத்திரமே இருக்காங்க அதனால அவங்களுக்கு அதே சந்தோஷம் தான் சார் அவங்கக்கிட்ட நான் ஒர்க் பண்ணுறது இல்லை ரொம்ப நன்றி சார் நன்றி நன்றி தேங்க் யூ சார் இப்போ எல்லா படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் மாதிரி இந்த இங்கே நடக்கலை வெற்றிமான விடுதலை பற்றி நல்லா எப்படினா என்ன பண்ணிட்டு இருக்காரு எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒர்க் பண்றாரு அப்படிங்கறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் எவ்வளவு எவ்வளவு டைம் எடுத்தாலும் இது ஒரு கற்பனைய உருவாக்குறதுங்கிறது இப்போ நான் ஒரு பாட்டு போடுறேன்னா அந்த பாட்டு அதுக்கு முன்னாடி அங்கே இல்லை இப்ப ஜனநீ

தேஸ் சொல்லிட்டாங்க சார் பந்தரனுக்கு மணிக்கு சார் ஏமாள coat பண்ணுங்க சார் இல்ல இல்ல நீங்க ரெண்டு பேரும் ஒரு ரெண்டு பேர் பேரை சொன்னாலே ஆடியன்ஸ் வந்து ஒரு தூரம் ஆடியன்ஸ் நீங்க அவ்வளவு தூரம் இப்ப நீங்க நீங்க தான் நீங்க தான் சூரி வந்து ஆளு கூப்பிட்டு வந்து ஆமா சார் ஏ நமக்கு வளைக்கிறது என்ன ஏன் என்னையே வளைக்குதே என்னையே துளைக்குதே நான் பாடுறேன் அவ்வளவுதான் அதை வந்து தினமும் ஓனர் அப்ப கதாநாயகி போட்டாச்சு அது பாடுறதுக்கு சஞ்சய் சுப்பிரமணியம் அவர்களை வச்சு நான் பாட்டை எடுத்துட்டேன் எடுத்துனதுக்கு அப்புறமா வந்து வெற்றிமாறும் வந்து இல்லை சார் உங்க வாய்ஸ் விட அப்புறம் அவருக்குன்னு ஒரு பாட்டு மனசுல மனசுல ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லி பாட்டேன் மனசில மனசில ஒரு மாதிரி அமைதியை பண்ணுங்கள் மனசில மனசில ஒரு மாதிரியாயிருக்கு ஒரு மாதிரியாயிருக்கு அப்படின்னு அவரை பாட வைக்கிறதுக்கு அவர் அவர் சொல்லி அவர் கர்நாட் எவ்வளோ பெரிய ஆளு தெரியுமா அவர் ரொம்ப அத்தனை அத்தனை பெரிய வித்வான்கிட்டையும் இருந்தே அவங்க மாதிரியே பாடக்கூடியவர் அவங்கள்ட்ட என்னென்ன கற்றுக்கிட்டாருங்கிறத அவர் சொன்னார்னா நான் வந்து அவர் முழுக்க நாள் முழுக்க கேட்டுட்டே இருக்கலாம் அப்படிப்பட்ட ஒரு சங்கீத வித்வான் அவர் அவரை கூப்பிட்டு சினிமாவில் பாட வச்சுட்டேன் எங்கள் கூப்பிட்டு எழுத்து எழுத்து பிடிச்சி இங்கே வாங்க நீங்கள் வந்து பாடுங்கன்னு சொல்லி அவர் ரொம்ப நன்றி சஞ்சய் சுப்பிரமணியன் அதே மாதிரி என்ன பேசுறதுன்னு தெரியல இந்த விடுதலையை வந்து உங்களை மாதிரியே நான் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கேன் எனக்கு அப்புறம் தான் நீங்கள் நான் தானே முதல்ல எனக்கு தானே முதல்ல போட்டு காட்டுறீங்க நீங்களே பார்க்கறதுக்கு படம் எடுக்கிறீங்க இல்ல எல்லாரும் பார்க்கறதுக்கு தான் படம் எடுத்துருக்காரு இந்த படத்தை ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துருக்கேன் எல்லாரும் எதிர்பார்க்கறது வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டை நினச்சிக்கிட்டு செகண்ட் பார்ட்டில் இப்படி தான் வரணும்னு எதிர்பார்க்காதீங்க அவர் வேறு ரூட்டில் ட்ராவல் பண்ணுறாரு அவர் வேறு ரூட்டில் ட்ராவல் பண்ணுறாரு அது நான் ஒரு வாரம் ஒரு மாதிரி இமேஜின் பண்ணிவிட்டு நான் என்னமோ சொ பேசிக்கிட்டு இருந்தேன் அவரோட ரொம்ப ஆனால் அதெல்லாம் மீறி வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றிப்படமாக வந்து இதை வந்து ஆக்குவார் ஆக்கணும் இந்த படம் வந்து நல்ல வெற்றி அடையணும் ஏன்னா அவ்வளவு உழைப்பு இருக்குது என் இவ்வளவு பேரும் நல்லா உழைச்சிருக்காங்க ராஜீவ் மேனம் சாரை பார்த்தா அவர் யாருன்னு கேட்டேன் நான் தெரியாது எனக்கு நான் பார்த்ததில்லை கேரன் யாரே அவர் சார் ராஜீவ் மேனம் சார் அந்த கேமரா பேனுவார் அவர் அவர் ஆமாம் அவர் தான் என்ன சார் அதே மாதிரி சேட்டன் சேட்டன் இந்த ரொம்ப அவர் செகண்ட் பார்ட்டில் ஒரு நான் எதை பார்த்து ரொம்ப பாராட்டினோ அதெல்லாம் வெற்றிமாறன் கட் பண்ணிட்டாரு அவரை கூப்பிட்டு ஸ்டுடியோவில் வச்சுட்டு அவரை அவங்க ஃபேமிலி எல்லாமே வந்து அவரை ரொம்ப பாராட்டினேன் அவ்வளோ தூரம் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாராட்டினேன் பாராட்டினேன் சார் நீங்கள் லைஃப்பில் இது ரொம்ப பெரிய விஷயம் சார் அப்படின்னாரு ஆனால் அதெல்லாம் நான் வந்து எதிர்பார்த்து பார்த்தா சரி ஆனால் அவர் தானே டைரக்டர் அவரை டிசைட் பண்ணார் அவர் அவர் டிசைட் பண்ணுறது தான் நம்ம படமாக பார்க்குறோம் இந்த ஒரு படத்தை உருவாக்குறது ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயம் ஒரு டியூனை உருவாக்குறதும் அதே போல டியூனு வந்து எனக்கு வந்து எப்பொழுதுமே என்ன இருக்குன்னா ஒரு டைரக்டர் ஒரு படம் ஒர்க் வந்து ஒரு சுச்சுவேஷன் சொன்னாங்க உள்ள வந்து பிளாங்க் ஆகிடும் எம்டி ஆகும் ஒரு கற்பனையும் இருக்காது ஆரம்பிச்சாச்சுன்னா அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும் ஒரு ஒரு டைரக்டர் வந்து ஒரு படம் நான் தெ தெலுங்குல ஒர்க் பண்ணுறேன் அந்த படத்துக்கு வந்த கதை சொன்ன உடனே இந்த படத்துக்கு சார் நான் ஒரு ஆகாயத்தில் ஒரு புள்ளி வைக்கணும் அப்படின்னு என்னுடைய இமா என்னுடைய எண்ணம் அதாவது இசையில் ஆகாயத்தில் எப்படி புள்ளி வைப்பீங்க அவருடைய இசை வந்து ஆகாயத்துல புள்ளி வச்ச மாதிரி நினச்சிக்கிட்டு போகிறேன் கம்போசிங்கு அவர் சொன்ன அவங்க எல்லா பாட்டெல்லாம் எழுதிட்டு வந்துட்டாங்க ஃபுல்லா கம்ப்ளீட்டா அப்படி தூக்கி வச்சுட்டு அவங்க போட்ட பா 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 அவங்க எழுதிக்கிட்டு வந்த பாட்டெல்லாம் வரிசையாட்டி ஒன்று ஆரம்பித்தேன் அந்த மாதிரி ஒரு படம் பண்ணேன் இது எக்ஸ்பீரியன்ஸ் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி படங்கள் அமையிறது வேற ஆனா அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு நான் எனக்கு அது ஒரு வேலையே இல்லை இவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு என்ன ஆபாயத்தில் புள்ளி வச்சுருந்தேன் சார் நான் சொல்ல முடியும் வெற்றி மாறும் அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டுவிட்டு அப்படியே வாட்சேன்னா அவர் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணுறாரு ஃபுல்லாக வந்து அந்த திடீர்னு பார்த்துட்டு எங்கேயோ கற்பி பாண்டிட்டு பார்த்தா இவர் இப்படி இந்த புகை போட்டு என்ன வெற்றி மாறான்னு ரெக்கார்ட் பண்ணிட்டு அந்த ஃபுட்டேஜெல்லாம் எனக்கு கொடுங்க அப்புறம் வேறு எங்கேயாவது போட்டாருன்னா அது நான் நல்ல பிரைஸ் கிடைக்கும் ப்ரைஸு தான் ப்ரைஸு ப்ரைஸ் ரொம்ப சந்தோஷம் இவ்வளவு நேரம் நான் வந்து ஒரு கேசட் ரிலீஸ் ஃபங்க்ஷனில் வந்து நான் என் இருந்ததில்லை எந்த ஃபங்க்ஷனுக்கும் நான் போடுறது இல்லை உடல் அவர் கேட்டாரு வெற்றி சார் நீங்கள் முதலே பேசி நீங்கள் போயிடுங்க அப்படின்னாரு இல்லை இல்லை நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னேன் அதே மாதிரி எல்லாரும் பேசுகிறதையும் கேட்கறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் இது வந்து இறைவன் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம் தம்பி வாழ்க்கை ஒன்றை பற்றி அவர் சொன்னார் சொல்லிட்டு தான் விஜய் சேதுபதி ரொம்ப அப்பா கேட்டேன்னு சொல்லுங்க நன்றி எல்லோருக்கும்